அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை பிரதோஷம் இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வளர்பிறை பிரதோஷம் உண்டு. புதன்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுக்கு உரிய நாளாக கருதப்படுது. மேலும் புதன் பகவானுக்கு உரிய நாளாக கருதப்படுது. கல்வி கேள்விகளில் சிறந்து விலகவும் நல்ல வந்து ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கிறதுக்கும் புதன் பகவானுடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக நமக்கு வந்து இருக்கணும். இப்போ குழந்தைங்க வந்து சரியாக படிக்கல அப்படின்னா கூட புதன்கிழமை நாளில் அவங்கள வழிபாடு செய்ய சொன்னீங்கன்னா நிச்சயமாக வந்து அவங்களுடைய படிப்பு நல்லா மேம்படும். அத்தகைய புதன் பகவானுக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. இவங்க ரெண்டு பேருக்கும் உரிய நாளில் இந்த பிரதோஷம் வருவது அப்படிங்கிறது சிறப்பு. ஏற்கனவே திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய நாள். அந்த நாளில் நமக்கு ஏகாதசி திதி வருது அப்படின்னு சொல்லி அரியும் சிவனும் ஒன்று அறியாதவன் வாயில் மண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட வந்து போட்டிருந்தேன். அதே போல தான் இன்னைக்கு ரிவர்ஸில் வருது. அதாவது மகாவிஷ்ணுக்கு உரிய இந்த நாளில் சிவபெருமானுக்கு உரிய இந்த பிரதோஷம் வருது. இந்த பிரதோஷம் பார்த்தீங்கன்னா மாதத்தில் 2 முறை வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னுட்டு நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையானது எல்லாத்தையுமே வேண்டும்னு சொல்லி வளர்பிறை பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமான் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இன்று பார்த்தீங்கன்னா புதன்கிழமையா இருக்கு இல்லையா? எப்படி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடன் பிரச்சனை நீக்குவதற்காக ஒரு நாளாக இருக்கோ அதே போல புதன்கிழமை அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை நீக்குவதற்கு பெரிதளவிலும் உதவி செய்யக்கூடிய ஒரு நாளாகவே இருக்கும். இந்த புதன்கிழமை நாளில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலும் வெளிவருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ நாளில் உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த கோவிலுக்கு போகும்போது நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் நீங்கள் அபிஷேகத்துக்கு கொடுக்குறீங்க போது அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது என்னென்ன பொருட்கள்னு வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதன் பிறகு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் வந்து நான் சொல்லித்தரேன். அதை நீங்கள் கோவிலுக்கு சென்று சொன்னீங்கனாலும் சரி, வீட்லேயே சொன்னீங்கனாலும் சரி, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பணத்தட்டுப்பாடுன்னு ஒன்று வரவே வராது. நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் வந்து உண்டாகும். சரி, இப்போ என்னென்ன பொருட்கள் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு சந்தனம் அப்படிங்கிறது முதல் இடத்த பிடிக்குதுங்க. ஏன்னா சந்தனம் வாங்கிட்டு போய் கொடுத்தோம் அப்படின்னாவே செல்வ வளம் வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. மேலும் பசும்பால் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், பன்னீர் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், தேன் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், திருநீர் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ஏன்னா சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அபிஷேக பிரியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன அளவில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு போய் இன்றைக்கி கொடுத்தீங்கன்னாலுமே அதனுடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும். ஒன்றும் இல்லை, இந்த திருநீர் வந்து வாங்கிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னாவே போதும். இது எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். மேலும் திருநீறு தரித்தவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிவபெருமானுடைய பெயரையே வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விபூதி பிரியர் சிவபெருமான். அதனால நீங்கள் விபூதி ஒரு பேக்கெட் வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அப்புறம் எப்பவுமே உங்களுக்கு தெரிஞ்சது தான், அதாவது வில்வ இலை வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகு இப்போ நந்தி பகவான் வழிபாடு செஞ்ச பிறகு தான் நம்ம சிவபெருமான் வழிபாடு வந்து செய்யணும். இப்போ நந்தி பகவானுக்கு நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கக்கூடிய முக்கிய பொருள்னு பார்க்கும்போது கட்டாயம் வந்து அதில் அருகம்புல் வந்து இருக்கணும். அடுத்தது செவ்வரளி பூ வந்து இருக்கணும். இந்த ரெண்டும் நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ரெண்டும் வாங்க முடியலன்னா ஏதாவது ஒன்றையாவது வாங்கிட்டு போய் கொடுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வியாபாரத்தில் தொழிலெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும், நல்ல ஒரு லாபம் கிடைக்காம இருப்பாங்க. அவங்கெல்லாம் இது போல் பிரதோஷ நாளில் நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை சாட்டினீங்க அப்படின்னா உங்களுடைய தடைகள் எல்லாம் நீங்கி லாபம் வந்து பெருகும். பிரதோஷ வேலை அப்படிங்கிறது மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்குங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தடவை குரு ஹோரையும் வருது, செவ்வாய் ஹோரையும் வருது. குரு ஹோரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை அதிகரித்து தரக்கூடிய ஒரு ஹோரை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து செவ்வாய் ஹோரைங்கிறது பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய ஒரு ஹோரைன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பொருளாதார ரீதியாக எந்த மாதிரி வேண்டுதல் இருந்தாலும் இந்த அன்னைக்கு நீங்கள் இந்த நேரத்தில் வீட்டில் வழிபாடு செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை கோவிலில் சென்று வழிபாடு செஞ்சீங்கனாலும் சரி, நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரும், செல்வ வளமும் வந்து அதிகரிக்கும். மேலும் ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே சின்னதாக வந்துட்டு சிவலிங்கம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களும் இது போல் பிரதோஷ நாளில் உங்களால் முடிஞ்ச ஏதேனும் பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்கிறது அப்படிங்கிறது நல்லது. பால், பன்னீர், திருநீர் இது போல் கூட நீங்கள் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சரி, இது வந்து பூஜை செய்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து மேற்சொன்ன முறைகள் எல்லாம் உதவும். அதாவது இன்றைக்கி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறவங்க, வீட்டிலேயே பூஜை அறையில் பூஜை செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத அதே சமயத்தில் பலன் குறையாத ஒரு முறையும் சொல்லுவேன் இல்லையா, அந்த முறையும் நான் இப்போ வந்து சொல்லிடுறேன். அப்போ தான் வந்து எல்லாருக்கும் வந்து பலன் கொடுக்கும். சரி, இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அது ஒரு ஒயிட் ஷீட்டாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த கோடு இல்லாமல் இருந்தாலும் நல்லது, கோடு இருந்தாலும் நல்லது தான். ஏன்னா நான் ஒரு சொல்லித்தரேன், இது ஒரு மகா சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் வந்து எழுதணும். இது எழுதி நீங்கள் பூஜை அறையில் வச்சிங்கனாலும் சரி, இல்லை உங்களுடைய பீரோவில் வச்சிங்கனாலும் சரி, எங்கே வச்சிங்கனாலும் சரி, நிச்சயம் வந்து பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இது வந்து மந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கே, இதை மாதவிடாய் சமயத்தில் உள்ள பெண்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதவிடாய் சமயத்தில் உள்ள பெண்கள் பூஜை அறைக்கு போகக்கூடாது, விளக்கேற்றக்கூடாது. மற்றபடி வந்து விரதம் இருக்கிறது, மந்திரங்கள் சொல்கிறது, இதெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்து சொல்லலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் சிவபெருமான் தலையில தானே கங்காதேவி அமர்ந்திருக்காங்க. அவங்க ஒரு சமயம் வந்துட்டு பீரியட்ஸ் ஆயிட்டாங்களாமா. அப்போ வந்துட்டு அவங்களுடைய உடம்புலேருந்து அந்த உதிரம் வரும் இல்லையா, அது சிவபெருமான் மேலே வந்து அப்படியே ஒழுதுட்டே வந்துதான். அப்போ வந்துட்டு சிவபெருமான் வந்து கேட்குறாங்க, என்ன தேவி இது அப்படின்னுட்டு வந்து குங்குமம் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்திருக்காங்க. அந்த காரணத்தினாலேயே எப்போதுமே சிவபெருமானுக்கு குங்கும அபிஷேகம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒன்று பண்ணுவாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த ஆடிப்பூரம் சமயத்துலேயுமே கூட பண்ணுவாங்க. அதனால் தீட்டு சமயத்தில் இந்த மந்திரம் சொல்லலாமா அப்படின்னுட்டெல்லாம் நீங்கள் வந்துட்டு கவலைப்பட வேண்டாம். தாராளமாக வந்து சொல்லலாம், எழுதலாம். பூஜை அறைக்கு மட்டும் போகாதீங்க. பூஜை அறைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா அங்கே விளக்கேற்றி வச்சு இந்த மந்திரத்தை உச்சரிங்க, இல்லைன்னா எழுதுங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அடுத்து பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு இது மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா நம்ம ஒன்றும் தேங்காய் உடச்சி விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்ய போகிறது கிடையாது, மந்திரம் தான் சொல்ல போகிறோம். அதனால தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். அதனால் பண தேவை உள்ள, கடன் பிரச்சனை உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சரி, என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் யோகேஸ்வராய மகாதேவாய நமக. ஓம் யோகேஸ்வராய மகாதேவாய நமக. ஓம் யோகேஸ்வராய மகாதேவாய நமக. இதை சொல்லும் போதே நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுடைய மனதிலையும் நடக்கும், வாழ்க்கையிலையும் வந்து நடக்க ஆரம்பிச்சிரும். அத்தகைய சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் அப்படின்னு இதை சொல்லலாம். இதை நீங்கள் தமிழில் எழுதுறதா இருந்தாலும் சரி, இல்லை இங்கிலீஷில் எழுதுறதா இருந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் எழுதும்போது மனது முழுக்க சிவபெருமானை நினச்சிக்கிட்டு எழுதுங்க. இல்லைன்னா இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது மேலேயாவது கவனம் வச்சு எழுதுங்க. எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் நீங்கள் இந்த நேரத்தில் வந்து நினைக்க வேண்டாம். இப்போ பூஜை அறைக்கு செல்கிற வாய்ப்பு கிடைக்கிறவங்க இதை பூஜை ரூமில் கூட வச்சுட்டு தினந்தோறும் விளக்கேற்றும் பழக்கம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் விளக்கேற்றும் போது இந்த மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். தினம் 108 முறை சொல்லணுன்ட்டு கூட அவசியம் இல்லை. தினம் ஒரு முறை நீங்கள் சொன்னீங்கன்னாவே ரொம்ப ரொம்ப நல்ல பலன் வந்து கிடைக்கும். அடுத்து பூஜை அறைக்கு போக முடியாமல் இருக்கிற பெண்கள் பார்த்திங்கன்னா இது பீரோவில் வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா யோகமும் தரக்கூடிய இந்த நகை, பணம், செல்வம், ஆடை, ஆபரணம் இது எல்லாமே சேரக்கூடிய இடம்னு பார்த்திங்கன்னா பீரோ தானே. இப்போ இந்த இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த 2 முறை வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒன்று, இன்னைக்கு கோவிலுக்கு போகிறவங்க கட்டாயம் வந்து விபூதி வாங்கிட்டு போய் கொடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க, தீட்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க, எல்லா வளமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டையும் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னாலும் நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். அதிசக்தி வாய்ந்த மந்திரம் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இதை விளையாட்டாக சொன்னாவே வந்து பலன் கிடைச்சிரும். அப்படி இருக்கும்போது நம்ம இத்தனை விதிமுறைகளோடு செய்யும்போது நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு சொல்லுங்க, நிச்சயமாக சிவபெருமான் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வளத்தையும் வந்து கொடுப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.